ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் இனிமையாக இருக்கணுமா? அப்போ நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எழுந்தோடனே முதல்ல நம்ம கடவுள்கிட்ட தாங்க பிரார்த்தனை பண்ணணும். இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும், ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடி என்ன செய்யணும், பிரார்த்தனை பண்ணணும். அப்படி பண்ணிவிட்டு எதிர்காலத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம என்ன செஞ்சிடணும், பிளான் போட்டு அப்போவே என்ன செஞ்சிட்டோம், கடவுள்கிட்ட அதுக்கும் சேர்த்து என்ன செஞ்சிடணும், பிரார்த்தனை பண்ணிடணும். சரியா? கண்டிப்பாக இதை டெய்லியும் நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா அதோட பலன் வந்து நம்மளுக்கு 100 மடங்கு கிடைக்குங்க. அப்புறம் நீங்கள் வந்து எந்திரிச்ச காலையில் எழும்பினோடனே ப்ரேயர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா அரை லிட்டர் அளவு தண்ணி குடிக்கணும். எம்டி ஸ்டொமக்கில் நம்ம அரை லிட்டர் தண்ணி குடிச்சோன்னு வச்சுக்கிடுங்களேன், நம்மளுக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள்லாம் சுத்தமாகி நம்ம காலை கடன் கழிப்பதற்கு வசதியாக இருக்கும். ரெகுலராக நம்ம அரை லிட்டர் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வரும்போது நம்மளுக்கு வயிற்றில் எந்த பிரச்சனையுமே வராது. காலை கடனும் நம்ம கரெக்டாக பண்ணிடுவோம். அதனால் உடம்புல எந்த வியாதியுமே வராது. ஸோ அதனால் இதை நம்ம டெய்லி ரெகுலராக ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த ஒரு நாளில் நம்ம என்ன வேலைலாம் பார்க்க போகிறோம், எங்கே போக போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷெடியூல் போட்டு நீங்கள் எழுத ஆரம்பிச்சிருங்க. சரியா? ஒரு பேப்பர் எடுத்து இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு எழுதியிருப்பீங்க என்ன வேலை அப்படின்ட்டு. அதே மாதிரி 1 வீக்குக்கு நீங்கள் என்ன வேலை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். நீங்களுக்கு அந்த வீக்கில் நீங்கள் என்ன வேலை பார்க்க போகிறீங்க, யாரை பார்க்க போகிறீங்க, என்ன வேலை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன செய்யும், டைம் வந்து என்ன செய்யும்னா சேவ் ஆகும். சரியா? அப்புறம் நீங்கள் இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ரெகுலராக நீங்கள் என்ன செய்யணும், எக்ஸசைஸ் பண்ணணும். அப்படி இல்லையா வாக்கிங் போகலாம். எனக்கு எக்ஸசைஸும் பண்ண முடியாது, வாக்கிங் போகிறதுக்கு காலையில் டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து சாயந்தரம் நீங்கள் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிக்கலாம். அதாவது எக்ஸசைஸ் பண்ணட்டாலும் நீங்கள் என்ன செய்யலாம், வாக்கிங் மட்டுமாவது என்ன செய்யலாம், போயிட்டு வரலாம். அது கொஞ்சம் மனசுக்கும் சரி உடம்புக்கும் சரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அப்புறம் நீங்கள் உங்கள் வீட்லேயும் சரி, நீங்கள் வேலை பார்க்குற இடம் ஆஃபீஸாக இருக்கலாம், இல்லை வேறு எந்த பிளேஸாக கூட இருக்கலாம், நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து எப்போதும் சிரித்த முகத்தோடு இருங்க. சரியா? சிரித்த முகத்தோடய பேசி பழகுங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, இன்னைக்கு நாள் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேசுங்க. சரியா? அதுவே அவங்களுக்கு அன்னைக்கு ஃபுல்லாக உங்களுடைய ஃபேஸை வந்து எப்படி சொல்ல, சாந்தமாக நல்லா சிரிப்பாக புன்முறுவலோடு வச்சுக்கிடும். சரியா? அப்புறம் உங்கள் ஃப்ரெண்டு கூட ரொம்ப நேரம் நல்லா கிடைக்கிற டைம்லாம் நல்லா என்ன செய்யுங்க, ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்டு கூட நம்ம பேசும்போது டைம் போகிறது தெரியாமல் நம்ம என்ன செஞ்சுவோம், பேசி பழகி ரொம்ப நேரத்தை என்ன செய்வோம், பயனுள்ளதாகவும் மாற்றிக்கிடுவோம். சரியா? ரொம்பவே யாருக்கு தாங்க பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்குது, எல்லாத்துக்கும் பிடிக்கும்ல. அது எத்தனை வயசானாலும் சரி, 100 வயசானாலும் சரி, அவங்களுக்கு வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ்னால் ரொம்ப லைக் பண்ணி அதை விரும்புவாங்க. சரியா? அது கிணர்களாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம். அவங்க கூட பர்சனலாக கொஞ்சம் பேசுங்க, சரியா? எவ்ரிடே பேசுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்படி பேசும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய நண்பர், தன்னுடைய உறவினர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்க கூட உரிமை எடுத்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை வந்து உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்படி சொல்ல ஆரம்பிக்கும் போது முடிஞ்சால் அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அப்படி இல்லையா அவங்களோட பணத்தால் உதவி பண்ண முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஆறுதலாக ஒரு 2-3 வார்த்தைகளை சொல்லி அவங்கள என்ன செய்யலாம், ஆறுதல் படுத்தலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் நம்ம பொருளையும் பணத்தையும் எப்படி சேமிக்கிறோமோ அதே மாதிரி பண்பையும் அன்பையும் நம்மளுக்கு சேமிக்க தெரிஞ்சிருக்கணுங்க. நம்ம சேமிக்கிறதும் பத்தாமல் நம்மளுடைய குடும்பத்தில் உள்ளவங்களும் சரி, நம்மளுடைய பிள்ளைங்களும் சரி, வருங்காலத்தில் நம்ம பணத்தையும் பொருளையும் எப்படி சேமிக்கிறோமோ அதே மாதிரி மற்றவங்ககிட்ட இருந்தும் சரி, நம்மக்கிட்ட இருந்தும் அன்பையும் பண்பையும் எப்படிலாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. சரியா? எப்போதும் எதிர்காலத்தை பற்றி தவறான சிந்தனையோடு இருப்பாங்களா அவங்க கூட தயவு செய்து பேசவே செய்யாதுங்க. சரியா? அவங்க கூட பேசவும் செய்யாதுங்க, பழகவும் செய்யாதுங்க. எதிர்காலத்தை பற்றி நம்ம எப்போதுமே எப்படி தான் நம்பிக்கை வச்சுருக்கணும், பாசிட்டிவாக தான் நினச்சி நம்ம வந்து வழி நடத்தணும். சரியா? உங்ககிட்ட இருக்க பணத்தை வச்சோ இல்லை நகையை வைத்தோ ஒருத்தருடைய பண்பையும் அன்பையும் வந்து தீர்மானிக்காதுங்க. அதாவது நீங்கள் இப்போ பணம் இவ்வளோ காலம் செலவு பண்ணாதான் நீங்கள் பணக்காரங்கன்னு சொல்லி இந்த உலகம் ஏற்றுக்கிற போகிறது இல்லை. நீங்கள் இவ்வளோ நகை வச்சுருக்கீங்கன்னு சொன்னாதான் அவங்களுக்கு தெரியணும் சொல்லித்தான் தெரிய வைக்கணுங்க அவசியமும் இல்லைங்க. நீங்கள் வந்து சிம்பிளாக ஒரு நாளையில் நீங்கள் எப்படி, அதாவது நிறைய செலவு பண்ணண்டாங்க. எப்படி சொல்ல வரவங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது, ஆனாலும் நீங்கள் அந்த வசதி வாய்ப்பெல்லாம் காட்டாமல், இப்போ உங்கள் வீட்டில் சைக்கிள் இருக்குது, பைக் இருக்குது, நீங்கள் அதை வந்து தேவைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணலாம். அப்படி ரொம்ப முடியலை அப்படின்னா மட்டும் காரு, பைக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி நம்ம சைக்கிளில் கூட போகலாம், ஏன் பஸ்ஸில் போகலாம், ட்ரெயினில் போகலாம். இப்படி போகும்போது நம்மளுக்கு செலவுகள் வந்து கம்மியாகும், நல்ல திருப்தியாகவும் வாழலாங்க. பணக்காரங்களாக இருக்கணுங்க அவசியமே கிடையாது இதுக்கு. சரியா? டெய்லியும் கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணணும். சரியா? அப்புறம் நம்ம வந்து நல்ல வசதி வாய்ப்போடவே இருந்தாலும் ஆடம்பரத்தை வந்து விரும்பாமல் எப்படி எளிமையாக இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லுறதை விட நம்மளே வாழ்ந்து காட்டி முன்னோடியாக இருந்தோன்னு வச்சுக்கிடுங்களேன், பிள்ளைங்களும் அதையே ஃபாலோ பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, நம்ம இவ்வளோ ஒரு தெனாவட்டாக இருக்கலாம், இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம்னு சொல்லி பிள்ளைங்களோட மைண்ட் செட்டை வந்து யோசிக்க வைக்க. அப்படி யோசிக்க வைக்காம நம்மளுடைய அம்மா அப்பாவே இவ்வளவு பணக்காரங்களாக இருக்காங்க, ஆனால் அவங்களே இப்படி ஏழ்மையாக இல்லை எளிமையாக எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கண்ணால் பார்க்கும்போது அவங்களும் என்ன பண்ணுவாங்க, பணத்தை ரொம்ப செலவு பண்ணாமல் அவங்களும் எளிமையான வாழ்க்கையை வாழ்வாங்க. மற்றவங்களுக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையும் அவங்க கிட்ட வரும். சரியா? அப்புறம் செய் பலனை எதிர்பாராதே, போதும் என்ற மனமே பொன் செய் மனம், உனக்கு கீழ் கோடி பேர் இருக்காங்க. சரியா? இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து நம்ம வந்து எப்போதுமே ஞாபகத்தில் வச்சுக்கிடணும். சரியா? இந்த வரிகளை நம்ம வந்து வாழ்க்கையில் எப்போ நம்ம உணர்ந்தோமோ அப்போ நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமா, சொர்க்கமாக இருக்குமா. அதாவது வாழ்க்கை வந்து எப்போதும் இனிமையாகவும் எளிமையாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு திரும்பவும் நம்ம தூங்க போகும்போது என்ன பண்ணணும், கடவுள்கிட்ட இன்றைய நாள் எனக்கு வந்து நல்ல நாளாக அமைஞ்சுதுன்னு சொல்லிட்டு டெய்லியும் என்ன செய்யணும், நன்றி கூறணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்களையும் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய இந்த இன்னைக்கு இங்கே தாங்க நிஜம். அப்படி கிடைச்சிருக்க இந்த இன்றைய பொழுதை நம்ம வந்து பயனுள்ளதாக மாற்றிக்கிட்டோம்னு வச்சுக்கிடுங்களேன், ஒவ்வொரு நாளும் சொர்க்கமாக தான் இருக்கும். இப்படி நம்ம ஒவ்வொரு நாளையும் ஃபாலோ பண்ணோன்னு வச்சுக்கிடுங்களேன், வாழ்க்கை வந்து இனிமையாகவும் இருக்கும், எளிமையாகவும் இருக்கும். அதே மாதிரி எல்லாத்தையும் அவன் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள் மேலே பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக தூங்குங்க. உங்களுக்கு எந்த நோயுமே வராது, எந்த கவலையுமே வராது. வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.